வணக்கம், கதிர் சவுண்டா பேசுகிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளோட பயணிச்சுட்டு இருந்த நம்ம ரோபோ சங்கர், ரோபோ சங்கருடைய இறுதிச் சடங்கு. இறுதிச் சடங்குக்காக நீங்கள் எல்லோரும் நம்ம தமிழ்நாடு திரைப்படம் நகல் நட்சத்திர கலைஞர் நல சங்கத்தின் சார்பாக இங்கே வந்து மலர் வளையம் செலுத்தி அவருக்கு வந்து இறுதி சடங்கு சிறப்பாக பண்ணோம். இருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய மற்றும் அவரை பிரிந்து வாடும் குடும்பத்தினருக்கும் நம்ம மாதிரி கலைஞர்களுக்கும் எல்லா வல்ல இறைவன் நமக்கு திடமான ஒரு நம்பிக்கையை கொடுக்க
வேண்டிக் கொள்கிறேன்.
வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்.
அதே போல் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர நல சங்கத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும் அவருக்காக ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கங்க எல்லாமே. ஏன்னா நல்லா பழகக்கூடியவர், நல்லா பழகினவர். அவருக்காக அனைவரும் வேண்டிங்க என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ரொம்ப நல்ல மனிதர் ரோபோ சங்கர் அவர்கள், சிறப்பான மனிதர், எளிமையான மனிதர், எல்லாருக்கும் நண்பாக அன் நட்பாகவும் அன்பாகவும் பழகக்கூடியவர். நம்மளை விட்டு போனது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. இருந்தாலும் என்ன பண்ணுறது. தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திரம் சார்பாக நம்ம கதிர் கமல் பொருளாளர் வந்திருக்காரு. நம்ம தலைவர் ரஜினி பாபு அண்டு சார்பாகவும்
அவர் சார்பாகவும்
செயலாளர் குமராசன்
செயலாளர் அவர் சார் குமர் எம்ஜிஆர் குமரேசன் சார்பாகவும் நாங்கள் வந்து
எம்ஜிஆர் குமரேசன் அண்ணன் சார்பாகவும் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும்.
நிர்வாகிகள் சார்பாகவும் அஞ்சலி செலுத்தி.
அஞ்சலி செலுத்தியிருக்கோம் அஞ்சலி செலுத்தியிருக்கோம். நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வரையிலும் கே வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி.